கண்ணன் இல்லாத அந்த மாளிகை அர்ஜுனனை மீள முடியாத மிகுந்த துக்கத்தில் ஆழ்த்தியது. பிரமை பிடித்தவன் போலிருந்தான் அர்ஜுனன். மறுநாள் காலை விடிந்தபோது மிகுந்த ஆற்றலும் பராக்கிரமமும் கொண்ட வசுதேவர் தனது ஆத்மாவை யோகத்தில் செலுத்தி உத்தமமான கதியை அடைந்துவிட்டார். வசுதேவரின் மாளிகையில் பெண்களின் உரத்த அழுக்குரல் அனைவரது இதயத்தை பிளந்தது. அங்கிருந்த பெண்கள் அனைவரும் விரித்த கூந்தலோடு ஆபரணங்கள் மற்றும் மலர் மாலைகளை கழற்றி கைகளால் மார்பில் அடித்துக்கொண்டு நெஞ்சை பிளக்கும்படி புலம்பி அழுதார்கள். பெண்களில் சிறந்தவர்களான தேவகி, பத்ரா, ரோகிணி மற்றும் மதுரா ஆகியோர் தங்கள் கணவனின் உடலில் விழுந்து அழுதனர். பிறகு பார்த்தன் தனது மாதுலரின் உடலை விலையுயர்ந்த பல்லக்கில் ஏற்றி பலர் தன் தோள்களில் தூக்கி செல்ல ஏற்பாடுகளை செய்தான். துவாரகையில் வசிக்கும் அனைத்து ஜனங்களும் பெரும் துக்கத்துடன் சோகத்துடன் அந்த பல்லக்கை தொடர்ந்து பின் சென்றார்கள். வசுதேவரின் உடலை தாங்கிக் கொண்டு பல்லக்கு முன்னால் செல்ல வசுதேவர் அஸ்வமேத யாகம் செய்தபோது பயன்படுத்திய குடை வசுதேவருக்கு நிழல் கொடுத்தது. வசுதேவரின் உடலுக்கு முன்னால் வசுதேவர் தினமும் ஹோமம் செய்த அக்னியும் பல பிராமணர்களும் சென்று கொண்டிருந்தனர். வசுதேவரின் உடலை பின்தொடர்ந்து பூஷணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அவரது மனைவிகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான மருமகள்கள் கூடவே வந்தனர். அவர் உயிருடன் இருந்தபோது எந்த இடம் அவருக்கு பிரியமானதோ அதே இடத்தில் இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டன. வசுதேவரின் தர்ம பத்னிகள் நால்வரும் தேவகி, பத்ரா, ரோகிணி மற்றும் மதுரா இறுதிச் சடங்கில் வசுதேவருடன் சிதையில் ஏறினார்கள். பாண்டுவின் மகன் தனது மாதுலரோடு சிதையில் இறங்கிய நான்கு பேருக்கும் சேர்த்து சந்தனக் கட்டைகள் மற்றும் வாசனை திரவியங்களை சேர்த்து முறையாக சம்ஸ்காரம் செய்தான். இப்படி சிதை ஏறியும் போது அந்த ஜொலிக்கும் அக்னியின் சத்தமும் சாம வேதத்தின் மந்திர ஓசையும் அதனோடு குடிமக்கள் மற்றும் மற்றவரின் அலறல் சத்தமும் கேட்டது. பிறகு விருஷ்ணி மற்றும் அந்தக குலத்தை சேர்ந்த சிறுவர்கள் வஜ்ரனின் தலைமையில் பெண்களும் மகாத்மாவான வசுதேவருக்கு தீர்த்தத்தால் தர்ப்பணம் செய்தார்கள். பரதசிரேஷ்டரே, ஜனமேஜயா, தர்மம் கெடாதவனான அந்த பால்குணன் என்ற அர்ஜுனன் அனைத்து ஈம காரியமும் முறையாக முடித்துவிட்டு விருஷ்ணிகள் தங்களுக்குள் அடித்துக்கொண்டு இறந்த இடத்தை பிரபாச கஷேத்திரம் நோக்கி புறப்பட்டான். எங்கு பார்த்தாலும் இறந்த உடல்கள் இருப்பதை பார்த்த குரு இளவரசன் மேலும் அதிகமான துக்கத்தை அடைந்தான். இருப்பினும் தான் செய்ய வேண்டிய ஈம காரியத்தை அவர்கள் அனைவருக்கும் செய்தான். பிராமண சாபத்தால் புற்களே இரும்பு உலக்கையாக மாறி அந்த மாவீரர்களின் அழிவுக்கு காரணமானதை உணர்ந்து